ஒரு அசட்டு துணிச்சலில் கல்பனாவை சந்திக்க கிளம்பிய சுரேந்தர் அவளது வீட்டு வாசற்படியை மிதித்த போது திரும்பி விடலாமா என்று தயங்கினான் என்றுதான் சொல்ல வேண்டும். பிறகு தைரியத்தை வரவழைத்து கொண்டு மெல்ல படியேறினான் என்றுதான் சொல்ல வேண்டும். தன்னுடைய வரவு இந்த வீட்டில் எந்த மாதிரியான உணர்வை ஏற்படுத்தும் என்பது சுரேந்தரால் ஊகிக்க முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். குழப்பத்துடன் அழைப்பு மணியை அழுத்தினான். கதவு திறந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆச்சரியம், கல்பனாதான் திறந்தாள். ஆளை பார்த்ததும் லேசாக அதிர்ந்தான். இவர் எதற்கு வந்தார்? படீரென்று முகத்தில் கலவரம், குப்பென்று வியர்த்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனாலும் சமாளித்து, வா வாங்க, கொஞ்சம் மாய் அச்சம் நடுக்கம் தட்டு தடுமாறி அழைத்தாள். சுரேந்தர் எந்தவித தயக்கம் பின்வாங்கலும் இல்லாமல் வீட்டினுள் சென்றான். அவள் சுட்டிக்காட்டும் முன் சோபாவில் அமர்ந்தான். கல்பனாவின் தவிப்பு தடுமாற்றம் அவனுக்குள் சிரிப்பை ஏற்படுத்தியது என்றுதான் சொல்ல வேண்டும். எப்படி இருக்கீங்க கல்பனா? இயல்பாய் கேட்டு அவர்களுக்குள் இருந்த இறுக்கத்தை உடைத்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். கல்பனா கண்களில் இன்னும் மிரட்சி நீங்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். என்னை பார்த்து ரொம்ப மிரண்டு போய் இருக்கிறா போல தெரியுது. சத்தியமா நான் எந்த விதமான உள்நோக்கத்தோடும் வரல, நம்பு கல்பு என்று தன் மனத்தை திறந்து காட்டினான் என்றுதான் சொல்ல வேண்டும். கல்பு என்ற வார்த்தை அவளுக்குள் கசப்பு சங்கடத்தை ஏற்படுத்தி இருக்க வேண்டும் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னை கல்புன்னு கூப்பிடாதீங்க, அப்படி அழைக்கிறதுக்கு இப்போ என் கணவர் இருக்கிறார் சொன்னால் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களை அப்படி கூப்பிடணும்னு கூப்பிடல, பழக்க தோஷம், அப்படி வார்த்தைகள் வந்து விழுந்துடுச்சு, மன்னிச்சுக்கோ. சுரேந்தர் நிஜமாகவே வருத்தப்பட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த வருத்தம் கல்பனாவிற்கு அவன் மீது நம்பிக்கையை ஏற்படுத்தியது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போதுதான் அவனை நிமிர்ந்து முழுமையாக பார்த்தாள். உங்களை திடுதிப்புன்னு பார்த்ததும் எனக்கு ஒண்ணுமே புரியல, அதான் இவளும் தன் செய்கைக்கு வருத்தப்பட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். எதிர்பாராதது இருக்கதானே செய்யும், ஆமோதித்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். வராத விருந்தாளி வந்திருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்ச மேங்கோ ஜூஸ் இருக்கு சொல்லி இவன் அனுமதி பெறாமலேயே அருகிலுள்ள குளிர்சாதன பெட்டியை திறந்து எடுத்து வந்து நீட்டி உபசரித்து அவன் எதிரில் அமர்ந்தாள் கல்பனா என்றுதான் சொல்ல வேண்டும். சுரேந்தர் ஜூஸை உறிஞ்சியபடி அவளை பார்த்தான்.
என்ன அப்படி பார்க்குறீங்க என்று கேட்டான். இப்போ கொஞ்சம் சதை போட்டிருக்க போல இருக்கு என்று சொன்னான். ஆமாம் என்று அவள் சொன்னாள், தலையாட்டினாள். அதாவது முன்ன விட இப்போ சந்தோஷமா இருக்கீங்க சரியா என்று கேட்டான். சரி, இல்லை, எது சொன்னாலும் தவறாக தோன்றும். இவளுக்கு தெரிந்தது சங்கடமாக நெளிந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். புரிந்து கொண்ட சுரேந்தர், மன்னிக்கணும், நான் இக்கட்டான கேள்வி கேட்டு உங்களை தர்ம சங்கடத்தில் ஆழ்த்திட்டேன் என்றான். பின்பு மெதுவாக பேச்சு கொடுக்க ஆரம்பித்தான். எங்க உன் கணவர் கேட்டு உள்ளே பார்த்தான். வெளியில போனார் என்று சொல்லி வாசலை பார்த்த கல்பனா, இதோ வர்றார் சொல்லி பரபரப்பாக எழுந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் பதறீங்க என்று அவன் கேட்டான். உங்களை பார்த்ததும் ஏதாவது நினைச்சார்னா குரல் நடுங்கியது என்றுதான் சொல்ல வேண்டும். இது பெண்களுக்கான இயல்பு என்றுதான் சொல்ல வேண்டும். நினைத்து கொண்ட சுரேந்தர் வாசலை பார்த்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். கல்பனா கணவன் மகேஷ் தூரத்தில் வந்து கொண்டிருந்தான். இவனை பார்த்ததும் மீண்டும் துளிர்ப்போ என்று மகேஷ் சந்தேகப்படலாம். அதனால் உள்ளுக்குள் ஆத்திரம் வரலாம். குறைந்தபட்சம் சிறு நெருடலாவது இது சம்பந்தமாக ஏற்படலாம். கல்பனாவிற்குள் தோன்ற கையை பிசைந்தான். ஆனால் ஆச்சரியம், இது எதுவுமே நடக்கவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். வீட்டினுள் நுழைந்த மகேஷ் சுரேந்தரை அடையாளம் கண்டு கொண்டதும் வாவ் என்று வாயை பிளந்து ஆச்சரியப்பட்டான். வெகு இயல்பாக மனைவி அருகில் போய் அமர்ந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்களின் நெருக்கம் சுரேந்தரை லேசாக இம்சித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். கல்பனாவை பார்க்க வந்தீங்களா? மகேஷ் இவனை பார்த்து கலகலப்பாக கேட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். இல்லை, உங்களையும் தான் என்று சொன்னான் அவரிடம். கல்யாணம் பண்ணிட்டீங்களா? இன்னும் இல்லை என்று அவன் சொன்னான். ஏன் என்று கேள்வி எழுந்தது. தோணல என்று அவனிடமிருந்து பதிலும் வந்தது. இப்படியே இருக்க போறீங்களா? கல்பனா கேட்டாள். இருக்கலாம் என்று அவனிடமிருந்து பதில் வந்தது. இருக்கலாம்னா என்று கல்பனா கேட்டாள். காலம்தான் பதில் சொல்லணும் என்று அவனிடமிருந்து பதில் வந்தது. இன்னும் உங்க அம்மாவோட தான் இருக்கீங்களா என்று அடுத்த கேள்வியை கல்பனா எழுப்பினாள். ஆமாம் சொல்லி மணியை பார்த்த சுரேந்தர், நேரமாகிடுச்சு, நான் கிளம்புறேன் எழுந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். இருங்க, சாப்பிட்டுட்டு போகலாம் என்றாள் கல்பனா. அதற்கு அவனோ, இல்லை, அம்மா எனக்காக சாப்பிடாம காத்துக்கிட்டு இருப்பாங்க என்று பதிலை உதிர்த்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். சரி, அடிக்கடி வாங்க சுரேந்தர், நாம நண்பர்களா இருப்போம் என்றான் மகேஷ் என்றுதான் சொல்ல வேண்டும். இது சாத்தியப்படுமா? ஒரு நேரம் இல்லை என்றாலும் ஒரு நேரம் நெருடாதா இவனுக்கு தோன்றியது என்றுதான் சொல்ல வேண்டும். சாத்தியப்படும்னு யோசனை பண்றீங்களா? விவாகரத்து செய்து கொண்டவர்களெல்லாம் எதிரிகள் கிடையாது சுரேந்தர். அப்படி நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா கல்பனாவை பார்க்க வந்திருக்க மாட்டீங்க. கல்பனாக்குள்ளும் அப்படி ஒரு எண்ணம் தோன்றி இருக்குதுன்னா அவள் உங்களை பார்த்ததும் கதவை சாத்தி இருப்பாள், உள்ளே அழைச்சி பேசி இருக்க மாட்டாள். நான் உங்க ரெண்டு பேரையும் சந்தேகப்பட்டிருந்தேன்னா இப்படி கலகலப்பாக பேச மாட்டேன். விவாகரத்து செய்தவர்கள் எல்லாம் சண்டை போட்டு இருப்பாங்க, அதே வன்மத்தில் கடைசி வர இருப்பாங்கன்னு மக்கள் மத்தியில் ஒரு எண்ணம் இருக்கு. அப்படியான எண்ணத்தை நம்ம மாதிரி படித்தவங்க முறியடிக்கணும். நாம் இப்படியே என்னைக்கும் நண்பர்களாக இருப்போம் என்று மகேஷ் கூற, சுரேந்தர் தன் முன்னாள் மனைவியிடமும் அவளின் இந்நாள் கணவரிடமும் விடைபெற்று வெளியே நடந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். கல்பனாவை தோழியாகவும் மகேஷை தோழனாகவும் நினைத்து பார்க்க சுரேந்தருக்கு மனம் சந்தோஷமாக இருந்தது என்றாள் என்றான்.